கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியின் கழிவுநீர் பவானி ஆற்றில் கலப்பதை தடுப்பதற்காக கொண்டுவரப்பட்ட பாதாள சாக்கடை திட்டத்தில் குளறுபடி நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம் என்பது பவானி ஆற்றில் மேட்டுப்பாளையம் நகரத்தின் மொத்த கழிவுகளும் நேரடியாக கலப்பதை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட கொண்டு வந்த திட்டம் அது அதிமுக ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு திமுக ஆட்சி மாறிய பிறகும் அந்த பணிகளானது பெரிய அளவில் நடத்தப்படவில்லை, மந்தகதியாக நடக்கிறது. அது மட்டுமல்லாமல் முறையாக நடத்தப்படாமல் அதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. செயல்படுத்தப்படவில்லை, பல்வேறு சிக்கல்கள் ஏற்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது குறித்து பேசுவதற்காக நகர்மன்ற உறுப்பினர் திரு தனசேகர் அவர்கள் இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டுச்சு, இப்போ என்ன சூழ்நிலையில் இருக்கு, இதில் என்ன மாதிரியான குறைகளெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் வந்துங்க தொண்ணூத்தொம்பது கோடிக்கு நம்ம தொடங்கி துவங்கி துவங்கி இந்த பணி நடந்துட்டு வருது. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் மேட்டுப்பாளையத்துலேயும் திமுக சேர்மன் வந்தாங்க. நகர்மன்ற தலைவராக இவங்க ஜெயிச்சு இவங்க வந்ததுக்கப்புறம் இந்த பணியில் முழுக்க முழுக்க சுணக்கம் ஏற்பட்டது. ஏன் சுணக்கம் ஏற்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பணியில் வச்சு நாம் என்ன சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரே கண்ணோட்டத்தில் தான் அவங்க பணி செய்கிறாங்க. இது வந்து முன் அனுபவம் இல்லாத ஆளுகளுக்கு கொடுத்துட்டு திரும்பி திரும்பி மக்களுடைய பாதிப்பு நீ உங்களுக்கு உங்களுக்கே உங்களுக்கு தெரியும். நாளிதழ்லையும் செய்திகள்லையும் பொழுதுனிக்கும் பாதாள சாக்கடை அணைப்பு லைன் பஸ்ட்டுன்னு சொல்லி உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது என்ன காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முன் அனுபவமே இல்லாத ஆளுகளுக்காக இந்த பணியை கொடுத்துட்டு அறகுறையான வேலை செய்கிறதுனால தான் இந்த பணியோடைய பாதிப்பு இன்னமும் மக்கள்கிட்ட இருக்குது. ரெண்டாவது, இந்த தண்ணி வந்து சாக்கடை தண்ணியெல்லாம் எதுவுமே ஆற்றுல கலக்கக்கூடாதுங்கிறதுக்காக கொண்டு வந்த த திட்டம் தான் இந்த திட்டம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகமும் அதிகாரிகளும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாதாள சாக்கடை பணியை எந்த தொய்வு ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த அதிகாரிகளும் பாதாள சாக்கடை பணி நடக்கிற இடத்துல போய் இவங்க யாரும் பார்க்கறது இல்லை. பார்க்காதனால டெம்பரவரி ஆளுகளை வச்சு தான் அவங்க பண்ணிட்டு இவங்க என்ன சர்வே கொடுக்குறாங்களோ அது பிரகாரம் அவங்க பில்லை போட்டுட்டு உட்காந்துடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய கழிவு நீர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சம்பில் கொண்டு வந்து சேர்த்து அந்த சம்பை வந்து பவானி ஆற்றுக்குள்ளார ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. நம்ம எது கலக்கக்கூடாதுன்னு நம்ம ஒரு திட்டம் கொண்டு வந்தோமோ அந்த திட்டத்தை இவங்களே கலெக்ட் பண்ணி பைப் லைன் போட்டு கொண்டு போய் விடுறாங்க. இதை வந்து உடனடியாக நடக்கிறதுக்கு என்ன வேலையோ அது பார்க்கணும்.
மேட்டுப்பாளையம் நகராட்சியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. இந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் அனைத்து கழிவுகளுமே நேரடியாக பவானி ஆற்றில் தான் கரைக்கிறது. தற் ஏற்கனவே கடந்த காலங்களில் மற்ற கழிவுநீர், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய துணி துவைக்கக்கூடிய தண்ணீர் மற்றும் இதர தண்ணீர்கள் மட்டுமே கழிவுநீராக பவானி ஆற்றில் கலந்து வந்தது. தற்பொழுது இந்த திட்டம் தொடங்கிய பிறகு நேரடியாக ஆற்றில் இந்த அதாவது செப்டிக் டேங்க் கழிவு வரை நேரடியாக ஆற்றில் கலக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது மாறியுள்ளது. இது கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் திட்டங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் அதிகாரிகள் இது சரியான கவனம் செலுத்தவில்லை, உரிய நடவடிக்கை எடுத்து அதனை கண்காணிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை தற்பொழுது முன்வைத்து நாம் நேரடியாக பார்த்திருக்கிறோம். இதற்கு அரசாங்கமும் நகராட்சி நிர்வாகமும் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற கேள்வியும் முன்வைத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.